சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினம்.
ஞம் ஞம் ஞம். கேக் நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களாக்கா? ஆ ஆமாட்டி, நல்லா தான் இருக்குது. இந்த கேக்கு நல்லா விலை கூடுனதுக்கா. அன்னைக்கு சந்தைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேனா வீட்டுக்கு வர வழியில் பார்த்தேன் ஒரு பேக்கரியில் இருந்து. சரி ஏதாவது பக்கடை வாங்கி திம்பன்னு தான் பேக்கரிக்கு போனேன். பார்த்தேன்னா ஆசையாக இருந்துன்னு கேட்டதுக்கு ஒரு பீஸ் கேக்கே 60 ரூபான்னு சொல்லிவிட்டான். ஐயோ அம்மா, எனக்கு நெஞ்சே அடைச்சி போச்சு, வேணாம்ப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த கேக்கு தான் இதே கேக்கு. எம்மாடி, ஒரு பீஸ் கேக்கே அவ்வளவா சொன்னானுவ? பரவாயில்லையே, பெரிய பொண்ணு அவன் அவளுக்கு கேக்கு வெட்டதுக்கு நல்ல விலை உயர்ந்து கேக்காக தான் வாங்கியிருப்பா போல் இருக்கு. ஆமாக்கா, நல்லா டெக்கரேஷனும் அழகா இருக்கு. என்ன அதான் பெரிய பொண்ணு வீட்டுக்காரனுக்கு தம்பிங்க ரெண்டு பேரும் நீங்கள் அங்கங்கே சுற்றிட்டு கிடக்கானுவல்ல, அவனுங்க தான் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கேன். இருக்கும் என்னக்கா? எவ்வளோ நேரமாக நிற்கேன், இவன் எந்தால போனானே தெரியல. இவனை பார்க்கறதுக்கு தான் நான் இவ்வளோ அழகாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன். எங்கே தான் இருக்கானோ தெரிலப்பா. மக்களே, நான் எந்த காலத்துலமா கேக்கு தின்னேன்? சூத்த புல்லு வேற கேக்க தின்னா வலி எடுத்துக்கும் பார்த்துக்க. இந்த கேக்கை நீ கையிலே வச்சுக்கிடியா, வீட்டுக்கு போய் தம்பிக்கு கொடுப்போம். நீங்களே வச்சுக்கிடுங்க, எதுக்கு என்கிட்ட கொடுக்கிய? ஆல்ரெடி நான் ஒரு கேக்கை கையில் வச்சிருக்கேன், ரெண்டு கேக்குன்னு நினைக்க மாட்டாவளோ எல்லாரும். ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாவ, கையில் பிடிச்சிக்க. நீ இப்போ கேக்க தின்னுட்டா வீட்டுக்கு போய் கம்மனா கிடப்ப, அவன்கிட்ட சொல்லி சொல்லி காட்டுவ, அவன் எனக்கு கேக்குன்னு அலறுவான். ஆ நல்லா அலறுவான் அலறுவான். கேக்கு வேணும்னா இங்கே வந்திருக்க வேண்டியதானே, வீட்டிலே தான் கிடக்கான், அவனுக்கு கேக்க வேற எடுத்துட்டு போய் கொடுக்கணுமோ? ஏம்மா நானே வச்சுக்கிட்டேன் போதுமாம்மா? பிள்ளையில ஏதாவது ஒன்று சொன்னால் செய்து விடலாம்மா. நம்ம தான் அந்த காலத்தில் நம்ம அம்மைக்கு அப்படி பயந்து கிடந்தோம். இப்போ ஒரு வேலையை சொன்னால் ஏன் எதுக்குன்னு 1008 கேள்விலாம் கேட்காவ. கேட்டாலும் பரவாயில்லையே, கேட்டுட்டும் வேலை செய்ய வலிக்கி. ஏம்மா இப்போ நீங்கள் என்ன வேலை சொல்லி நான் செய்யாமல் இருக்கேன்? சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதியே என்ன? நானே ஒரு கேக்கை கையில் வச்சிருக்கேன் இல்லம்மா, இதையும் வச்சா ரெண்டு கேக்கு மாதிரி தெரியும் தானே சொன்னேன். ஐயா தினேஷ், நல்லா இருக்கிறியா மக்களே?
ஆ நல்லா இருக்கிறேன் தே, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
உங்க எல்லாருக்கும் கேக் வந்துட்டா? வேற யாருக்காவது வர வேண்டியது இருக்கா?
வந்துட்டு மக்களே, இப்போதான் செத்த நேரத்துக்கு முன்னாடி இதனியாவும் உங்கள் பெரியம்மையும் வந்து கொடுத்துட்டு போனாவ.
ஆ சரி தே, வேற ஏதாவது வேணும்னா கேளுங்க என்ன.
ஆ சரி மக்களே. இங்கே பாத்தியாட்டி, பெரிய பொண்ணு வீட்டில் எல்லார்த்தையும் சரசக்காவுக்கு தெரியுது. அதானே, இருங்க கேட்போம். ஏன் சரசக்கா, இந்த பையனை உங்களுக்கு எப்படி தெரியும்? அதாம்மா, நம்ம ஊருக்கு இடையில மழை பெஞ்சு ஒரே வெள்ளமாக இருந்துல, அந்த நேரம் இந்த பையன் சுரேஷ் வீட்டில் தான் இருந்தான் பார்த்துக்க. முந்தின நாள் ஏதோ ஃப்ரெண்டை பார்க்கேன்னு இந்த ஊருக்கு வந்திருக்கான். ஒரே மழையாக இருந்தோன்னே இங்கேயே தங்கிட்டான் பெரிய பொண்ணு வீட்லேயே. அந்தால அன்னைக்கு மழையெல்லாம் கொஞ்சம் வெறிச்ச பிறகு நான் அந்த ஆடுகளெல்லாம் பற்றிட்டு வந்துட்டு இருந்தேன் பாரு. அப்போ சுரேஷும் இந்த பையனும் வந்தாவ. இவனுக்கு மூத்தவனை எனக்கு முந்தியே தெரியும் பார்த்துக்க. ஆனால் இவனை அன்னைக்கு தான் தெரியும். அப்படியாக்கா, சரி சரி. சரிம்மா, கேக்கு கொஞ்சம் சீக்கிரம் எல்லாரும் சாப்பிடுங்க. நம்ம கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். இனி ராத்திரிக்கு என்னென்னு வீட்டுக்கு போய் தான் சாப்பாட்டுக்கு ஏதாவது பார்க்கணும்ல. நீங்கெல்லாம் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கிய கொடுப்பிய, நான் ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையை வீசிட்டுலாம் வந்துட்டேன். ஐயே, என் தங்கச்சியும் கிஃப்ட் எதுவும் வாங்கலை, சும்மா தான் வந்திருக்க பார்த்துக்க. 100 ரூபா குழந்தை கையில் கொடுத்துருவேன்னு சொன்னான். நீயும் சும்மா 100 ரூபா இருந்தாலும் கொடுத்துருமா. ஏக்கா, சித்திரசெல்வி அக்கா வந்திருக்காவளோ? நம்ம கூட வந்த மாதிரி இல்லை, பிறகு எப்போ வந்தாவ? அவ முந்தியே கிளம்பிட்டாமா, எனக்கு ஃபோன் போட்டு கேட்டா. நித்யாவும் கீர்த்தியும் தனியாக போகணும்ல, அதனால தான் சரிம்மா நீ முன்னாடியே போ அப்படின்னேன். நான் உங்கள் கூடலாம் வந்துக்கிடலான்னு அவளை முந்தியே வர சொன்னேன். அவள் அங்கே ஏதாவது ரூமில் உட்காந்து கிடப்பான்னு நினைக்கேன். ஏக்கா, அப்போ நம்ம கிட்ட வந்து பேசிட்டு இருக்கலாம்ல, எதுக்கு ரூம்லயே கிடக்காத? இல்லை இல்லை, அவள் கூட்டத்தில் அப்படி இந்த உப்பு சத்தில் நின்ற மாட்டா. அவளுக்கு படபடன்னு ஒரு மாதிரி வந்துரும் பார்த்துக்க. அதான் இந்த ரூமில் ஃபேன் எதுவும் இல்லைல்ல, அங்கே எங்கேயாவது ஃபேன் இருக்க ரூமாக பார்த்து உட்காந்து கிடப்பான்னு நினைக்கேன். ஏக்கா, அப்போ அவியலையும் கூப்பிடுங்கக்கா. நீங்கள் ரெண்டு பேரும் கிஃப்ட் கொடுப்பியே, நான் மட்டும் தனியாக ரூபாயை கொடுத்த மாதிரி இருக்கும். அவையெல்லாம் வந்தாவன்னா சேர்ந்து போய் கொடுத்துடலாம்ல. ஆ, இந்தா வர சொல்லியம்மா. மக்களே, சித்தி அங்கே எங்கேயாவது ரூமில் கிடப்பா, அவளை ஒரு எட்டு பார்த்தேன்னா இங்கே வர சொல்லு மக்களே. ஆ ஆட்டுமா. ஏக்கா, திவ்யா போட்டிருக்க ட்ரெஸ்ஸு அழகா இருக்கு. எப்போ எடுத்தது அவளுக்கு? அவ உடுத்திருக்க துணியா? போன பொங்கலோடி எடுத்ததுமா. கடையில் ஒரே ஓரியாட்டம் எனக்கு அதுதான் வேணும்னு. அது ரூபா கொஞ்சம் கூட சொன்னதுக்கு மாண்டே எனக்கு அதுதான் வேணும்ட்டா. சரின்னு சவத்தை என்ன செய்யணும் வாங்கி கொடுத்தா இந்த வருஷத்துலேயே ரெண்டே திருப்பு தான் போட்டிருப்பா. இன்னைக்கு ஒரு நாள் உடுத்திருக்காளா, போன பொங்கலோடி வாங்கி தந்த அடுத்த நாள் உடுத்துனா அவ்வளோதான். மற்ற நாள் அது பீரோலையே தான் உறங்குது. என்னக்கா செய்ய, என் வீட்லேயும் ஒன்று கிடக்கு, அதுவும் அப்படிதான். ஏதாவது கிராண்டாக தான் வேணும்னு சொல்லும். நம்ம சும்மா சிம்பிளாக போடுற மாதிரி எடுத்துக்க, ஒரு 4 துணி கூட எடுத்துக்க, வீட்டுக்கு போடாவுன்னா இல்லை எனக்கு அதுதான் வேணும்னு அடம்பிடிப்பாவ. வாங்கிட்டு வந்தால் போடவே மாட்டக்காவ. என்ன செய்ய? ஏடி எப்போ வந்தா? எனக்கு ஒரு ஃபோன் போட்டு சொல்லியிருக்கலாம்ல, நானும் இங்கே வந்து நின்றுப்பேன்ல. நீ கூட்டத்தில் அப்படி நின்ற மாட்டல்ல, அதான் சரி எங்கேயாவது பேன் இருக்க இடமா பார்த்து போய் இருப்பா, சரி பிறவு கூப்பிட்டு கொடுவோன்னு நினச்சேன். அதுவும் சரிதான்க்கா, நீ சொல்லிய மாதிரி நானும் பேன் இருக்க ரூமாக பார்த்து தான் உட்காந்துருந்தேன் பார்த்துக்க. ஏக்கா கேக்கெல்லாம் சாப்பிட்டாச்சா? ஐயோ இல்லை பரமேசு, நமக்கு அந்த கேக்கெல்லாம் ஆகாது, நான் வாங்கியே மாவாட்ட கொடுத்துட்டேன். அப்படியாக்கா, கேக்கு சாப்பிட மாட்டீங்களோ? அப்போ இனிமேல் எந்த பிறந்த நாள் விழாக்கு போனாலும் உங்களை தான் கூட கூட்டிகிட்டு போகணும்னு இருக்கேன். உங்கள் பக்கத்துலேயே கேக்கு தரும்போது நின்றுட்டு இருந்தா வாங்கி என்கிட்ட கொடுத்துருக்கீல்ல? கொடுத்துறமா, வாங்கிக்க என்ன.
எம்மாடி நல்லா இருட்டாயிட்டுவே. இங்கே சுவிட்ச் எங்கே இருக்குன்னு கூட தெரில லைட்டு போடுறதுக்கு. சரி நமக்கு எதுக்கு, நம்ம கை கழுவுறதுக்கு தானே வந்தோம், கை கழுவிட்டு கிளம்புவோம். ஓ பைப்பு என்னதான் கீழே இருக்கோ, நம்ம எங்கெங்கேயோ தேடிட்டு கிடக்கோம்.
போ.
லூசு லூசு லூசு, அறிவே இல்லையா உனக்கு? நானே ராத்திரியில் இருட்டுக்குள்ளே பயத்தோடி வந்து நிற்கேன், இப்படி தான் பயன்படுத்துவியா?
<laughs> உன்கிட்ட நான் விளையாடாம பிறவு யார் விளையாடுவா?
ஆமாம், உனக்கு விளையாட எதுக்கு இந்த இடம் தான் கிடச்சதோ? எம்மா பார்க்கவே எப்படி இருக்கு இருட்டுக்குள்ள.
திவ்யா, உன் பின்னாடி பள்ளிமா.
முருகா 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 முருகா.
<laughs> இருட்டுக்கு மட்டும்தான் பயப்படுவேன்னு நினைச்சேன், பள்ளிக்கு கூடவா பயப்படுவ?
ஏ எரும மாடு, எதுக்குல இப்படி பண்ணி? எனக்கு பயமா இருக்கு.
நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? ம், கேக்கெல்லாம் சாப்பிட்டியா?
எனக்கு என்ன பயம்? ம் நல்லா சாப்பிட்டேன், சூப்பராக இருந்து.
நான் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். குழந்தைக்கு வருங்கால சித்தியெல்லாம் வேற வாராவ, சாப்பிடும்போது நல்லா இருக்கணும்ல, அதான்.
ஐயேடா, எல்லாரும் தானே சாப்பிட்டாங்க, நான் மட்டும் என்ன ஸ்பெஷலாக சாப்பிட்டேன்?
இல்லைம்மா, இது எல்லாரும் பொதுவாக வருவாவ, எல்லாரும் சாப்பிடிய கேக்கு. அதில் நீயும் வாரங்கிறக்காக நல்ல ஃப்ளேவராக பார்த்து வாங்கினேன். உனக்கு தனியாக வேற ஒன்றும் வாங்கி வச்சிருக்கேன்.
என்ன வாங்கி வச்சிருக்கீங்க சார் எனக்கு?
இதோ பாரு.
மா நான் எப்படி எடுத்துகிட்டு போவேன்னு சொல்லு. அம்மா இருக்காவ, நான் இப்போ இங்கே கை கழுவுறதுக்காக தான் வெளியே வந்தேன். கொண்டு போனால் ஏதாவது கேட்பாவ.
பாத்தியா பாத்தியா, நான் ஆசையாக மொத தடவை வாங்கி தரேன், வேண்டான்னு சொல்லியா?
மா வேண்டான்லாம் சொல்லலை, எப்படி எடுத்துகிட்டு போவது?
யாராவது தெரிஞ்சவையோ இங்கே வந்தவையோ கொடுத்தாவன்னு ஏதாவது உழப்புமா? புடி வாங்கிட்டு போ ப்ளீஸ். ஃபஸ்ட்டு தடவை உனக்காக வாங்கி கொடுத்துருக்கேன்ல.
ம் ஆ சரி சரிம்மா, யாராவது வந்துட போறாவ, நான் வந்து ரொம்ப நேரம் ஆகிட்டுல காணலன்னு தேடுவாவ. நான் கிளம்பட்டா?
ஆஹா வேண்டாம், போகாத ப்ளீஸ், என் கூடயே இரேன் இப்படியே.
இப்படியே இருந்தேன்னு வையேன், நம்ம லவ் பண்ண ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட முடியல, அதுக்குள்ளே வீட்டில் மாட்டிட்டோன்னு பேர் வந்துடும். தேவையா?
அது என்னவோ சரிதான், இருந்தாலும் எனக்கு உன்னை விட்டு போக மனசே இல்லையே.
அச்சச்சோ என் தங்கமே, அதான் காலேஜுக்கு வருவல்ல, காலேஜில் பார்ப்போம், வெளியே எங்கேயாவது அப்பப்போ போகலாம் சரியா? ஃபீல் பண்ணாத, நான் உன் கூடயே தான் இருக்கேன், எங்கேயும் போக மாட்டேன். ம் ஓகே.
சரி, லவ் you.
ஐயே அதெல்லாம் சொல்ல முடியாது போடா.
அப்படியா? அப்போ நான் உன்னை இங்கேருந்து விடவே மாட்டேன். என்ன பண்ணியான்னு பார்ப்போம்.
ஏய் பாத்தியா பாத்தியா, இப்படிலாம் பண்ணக்கூடாதுல்ல ப்ளீஸ்.
அப்போ லவ் you சொல்லிட்டு போ.
நீ இப்போ என் கை விட்டால் தான் நான் லவ் you சொல்லுவேன்.
உண்மையா சொல்லணும்?
ம் கண்டிப்பாக சொல்லுவேன். <laughs> லவ் you பிறவு சொல்லியே, சாக்லேட்டை எடுத்துகிட்டு போகிறேன். என்ன?
ஏய் கள்ளி,
<laughs> போல டாட்டா.
பைத்தியக்காரி. ஆமா, கையை கழுவியன்னு தானே வந்தா, கையே கடைசி வரைக்கும் கழுவாம போயிட்டா. <laughs> கேக்கெல்லாம் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோன்னே.
ராத்திரி இந்த இருட்டில் நீ எப்படி தனியா போவ? நான் வேணா வீடு வரைக்கும் துணைக்கு வரட்டா?
வேண்டாம் வேண்டாம், லித்யாவும் லித்யா அம்மாவும் வந்திருக்காவ. அவிய கூட தான் நான் வரும்போது வந்தேன். இப்போ போகும்போது மட்டும் தனியாக போனால் எதுவும் நினைக்க மாட்டாவளா சொல்லு.
சரி கீர்த்திமா, நீ அவங்க கூடயே போ, நான் உன் பெறத்தாலேயே வாரேன். அவங்க அவங்க வீட்டுக்கு போன பிறகு நீ இன்னும் தாண்டி போகணும்ல நடந்து, அப்ப நான் உன் கூட வாரேன். என்ன
ஆ சரி ஓகே.
லித்தியம்மா, உன்னை யாரோ அங்க கூப்பிடியாங்க பாரு.
யாருமே நம்மளை கூப்பிடலை.
சாரி சூப்பர், அழகா இருக்க. அப்படியே உன்னை தாலி கட்டி கூட்டிட்டு போயிடலாம் போல இருக்கு.
அண்ணே.
சொல்லுங்க தங்கச்சி.
நீங்கள் உங்கள் ஆள்கிட்ட பேசணும்னு கொஞ்சம் அந்த பக்கம் போன்னு சொன்னால் நானே போயிருப்பேனே. எதுக்காக என்ன கூப்பிடியாவன்னு பொய்யெல்லாம் சொல்கிறியே? நான் வேணும்னா பக்கத்து ரூமில் வெயிட் பண்ணுறேன். உங்கள் ஆள்கிட்ட நீங்கள் பேசி முடிச்சுட்டு அனுப்பி வைங்க. என்ன?
ஐயையோ, நாங்க தனியா பேசினாதான் யாருக்காவது டவுட் வரும். இப்படி நீயும் இருந்தேன்னு வையேன், ஏதோ அந்த இடத்துல என்னமோ பேசுறாவங்கிற மாதிரி போயிரும்.
பாத்தியலா, உங்களுக்கு நீங்கள் பேசியது டவுட் வராமல் இருக்கணுங்கிறக்காக இப்போ என்ன ஒப்புக்கு சப்பானியாக வச்சுருக்கிறிய. அது உனக்கு இப்போ தான் தெரியுதாட்டி மக்கு? ஓஹோ, அண்ணன் போன பிறகு என்கிட்ட தானே வந்தாகணும். அப்போ பார்த்துக்கிடியே உன்னை.
சரி சரி, என்னமோ பண்ணுங்கப்பா, நான் போறேன். வீட்டுக்கு போகும்போது பொறுமையா பேசிக்கிடுவோம்.
ஆ சரி. தங்கப்பிள்ளைக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்தாங்க கிஃப்ட் பிடிங்க. எதுக்குக்கா செலவு பண்ணி கிஃப்டெல்லாம் வாங்குறிய? சும்மா வந்தால் பத்தாதா? எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைகள் தானே பெரிய பொண்ணு. இதில் வாங்கியதுக்கு என்ன இருக்குது? குழந்தைங்கன்னா பிறந்த நாள் வந்தால் யாராவது கிஃப்ட் தருவாங்களான்னு ஆசையோட பார்க்க தான் செய்வாவ. அது கொடுத்தா அது ஒரு சந்தோஷமாக கிடக்கும்ல. ஆமாதே, இந்த மாதிரி ஏதாவது கிஃப்ட் கொடுத்தாதான் பிறந்த நாளுக்கு பிள்ளைகளுக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் இது இவிய கொடுத்தது அப்படின்னு ஒரு ஞாபகார்த்தமா இருக்கும்ல. என்னவோ மக்களே, சரி சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும் கேட்க? ஆ சாப்பிட்டாச்சு தே. சரி மக்கா, அத்தை வந்து பார்க்கலன்னு எதுவும் நினச்சிக்கிடாதியே. எனக்கு இங்கே பிறந்த நாளில் அது இதுன்னு வேலை கடந்து பார்த்துக்கிடுங்க. அதான் உங்ககிட்ட வந்து நிற்க முடியல, எதுவும் நினச்சிக்கிடாதியே. ஐயே, இதில் என்னம்மா இருக்குது? வரவியலெல்லாம் நீ தானே பார்க்கணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன சரி, அப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியோம். என்ன டீ? செத்தை இருந்துட்டு போகலாம்லக்கா. இல்லை பெரிய பொண்ணு, ராத்திரி நல்லா நேராயிட்டு பத்தியா, இனி அவைகளுக்கு போய் சாப்பாட்டுக்கு ஏதாவது செய்யணும்ல, அதனால கிளம்பியேன். ஆ சரிக்கா. ஏட்டி, நானும் செல்வி அக்காவும் கிஃப்ட் எதுவும் வாங்காமல் வந்துட்டோம் பார்த்துக்க. ரூபா தரம் வாங்கிக்கிட்டி, எதுவும் நினச்சிக்கிடாதே. அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. பிறந்த நாளுக்கு நாங்கள் தரதே வேண்டான்னு தட்டி கழிக்காமல் வாங்கிக்கிடணும். ஏக்கா, நான் கூப்பிட்டதை மதித்து நீங்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குக்கா. ரூபாயெல்லாம் வேண்டாம். அப்போ நீ கூப்பிட்டதை மதித்து நாங்கள்லாம் வந்திருக்கோம்ல, அப்போ நாங்கள் தர ரூபாயை மதித்து நீயும் வாங்கிக்கிடணும்ல. அட என்னக்கா நீங்கள், நீ கம்முன்னு இருட்டி. மக்களே, happy birthday. Thank you பாட்டி. ஹாப்பி பர்த்டே தன்யா, இந்தா வச்சுக்கோ. Thank you தே.
ஏக்கா, உங்கள் ரெண்டு பேரும் அவளையும் காணலை. கூட்டத்தில் பார்த்தேன், இப்போ இங்கே வரலையோ? ஏன் அவளாம்மா அங்கே கேக்கு சாப்பிட்டுட்டு இருந்தா. வாட்டி கூடன்னே நீங்களே போயிட்டு வாங்கம்மான்னா, அதனால அந்தால நான் வந்துட்டேன். சொல்ல மறந்துட்டேன் பார்த்துக்க, நான் கொடுத்த ரூபாயில் சந்திராக்கா ரூபாயும் இருக்குது. அவிய எங்கேயோ வேலை விஷயமா வெளியே போயிட்டாவலாம். அதனால் கீர்த்திக்கிட்ட கொடுத்துட்ருப்பாவ போல. கீர்த்தி நீங்கள் கொடுக்கும்போது இதையும் சேர்த்து கொடுத்துருங்க தேன்னு என் கையில் கொடுத்தா. அப்படியாக்கா, சரி சரி. நான் செத்த நேரத்துக்கு முன்னாடி கீர்த்தியை பார்த்தேன்னா அவட்ட கேட்டேன், அம்மா எங்கன்னதுக்கு அம்மா இந்த மாதிரி வெளியே போயிருக்காவத்தே அப்படின்னா. சரி வனிதாக்கா, உங்கள் மாவளை காணலை?
அவ ராத்திரியில் நேரத்தோடி உறங்கிருவா பெரிய பொண்ணு. பரமேஷ் மாவ கூட தான் விளையாடிட்டு இருந்தா, அந்த ஆளை உறங்கிட்டா. அதான் ரூமில் படுக்க வச்சிருக்கேன். இனி போகும்போது தூக்கிட்டு போகணும் பார்த்துக்க.
உறங்கிட்டாலோக்கா? அப்போ ரூம்லேயே கிடக்கட்டு, காலையில் வந்து கூட எடுத்துக்கிடுங்க. ஏன் தூக்கத்தோடி பிள்ளைய தூக்கிட்டு போறிய?
அது சரிப்பட்டு வராதுலட்டி. நடுராத்திரியில் எந்திரிச்சு அம்மாட்ட போகணுன்னா என்ன செய்வியே? அந்த நேரம் பிள்ளைய தூக்கிட்டு ஓடி வர முடியுமா என்ன? நான் தூக்கிட்டு போயிடுவேன்.
பெரிய பொண்ணு டெக்கரேஷன்லாம் அழகாக இருக்குதுவே, யார் பண்ணது? அப்படியாக்கா, அழகா இருக்கோ. இது என் சின்ன அத்தை இருக்காவல்ல, அவிய பசங்க ரெண்டு பேரும் இங்கே தான் கடந்தானுவ. அவனுங்க தான் இந்த பலூனு அது இதுன்னு எல்லாம் கட்டிகிட்டு இருந்தானுவ. நல்லா அழகாக இருக்குமா. தேங்க்ஸ்க்கா. சரிம்மா, பேசினா பேசிகிட்டே நிற்க வேண்டிதான். எங்கள் அக்கா வேற வெளியே நிற்கேன் வான்னு சொல்லிட்டு போனா, அப்புறம் விட்டுட்டு போயிடுவா. நாங்கள் கிளம்பி என்னம்மா? சரிக்கா, பார்த்து போயிட்டு வாங்க என்ன. ஆ சரிம்மா.
பெரிய பொண்ணு கேக்கு சூப்பராக இருந்து பார்த்துக்க. டேஸ்ட் இன்னும் நாக்கிலே நிற்குது.
<laughs> அவ்வளோ நல்லா இருந்தா பரமேசு?
ஆமாட்டி, அவ்வளோ நல்லா இருந்து.
சரி சரி டி.
உன் மாவா இன்னும் உறங்காம கிடக்காளே, பரவாயில்லையே.
மற்ற நாள் தான் நேரத்தோடி உறங்கியிருப்பா. இன்னைக்கு அவளுக்கு பிறந்த நாள்ல வீடே நல்லா டெக்கரேஷன் ஆளுவலாக இருந்தோடனே ஆசையில் அதெல்லாம் பார்த்துட்டு உறங்காம கிடக்கா. எனக்கே ஆச்சரியமாக கிடக்கு.
பிள்ளைகளுக்கு அதெல்லாம் பார்த்தா ஒரு ஆசையாக இருக்கும் டி.
தங்கமயிலு, உனக்கு ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கே, அத்தைக்கு தாமா.
உங்களுக்கு பத்தாது தே.
பத்தலைனாலும் பரவாயில்லம்மா, கூடு, அத்தை வச்சுக்கிடியே.
சரி, நாளைக்கு கொண்டு வந்து தாரேன்.
பரவாயில்லையே பரமேசுமாவா, கேட்டோன்னே தாரேன்னுட்டா. வேற ஏதாவது சின்ன பிள்ளைகிட்ட ஏதாவது கேட்டோன்னு வையன், ஒன்று அழுதுரும், இல்லைன்னா தரமாட்டேன்றும். பரவாயில்ல.
அதெல்லாம் என்ன கேட்டாலும் தாரேன் ரூபாய் அம்மாவா. தங்கம், ஹாப்பி பர்த்டே. Thank you தே. நாங்கள் கிஃப்டை வாங்கிக்கிடுங்க. சரிட்டி, அப்படியே நானும் கிளம்புயேன். என்ன நேரம் ஆயிட்டுல?
சரிட்டி, பார்த்து போயிட்டு வாங்க என்ன.
எப்படி என்ன கல்யாணம் பண்ணிப்ப?
நான் ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிட்டேனே, உனக்கு இது தெரியாதா?
அடிப்பாவி, என்ன குண்டெல்லாம் தூக்கி போடுற? உண்மையாவா சொல்ற?
ஆமாம், என் புருஷன் பேர் என்ன தெரியுமா? விஜய்.
ஏன் லூசு இப்படி பண்றா? திக்குன்னு எனக்கு மினி ஹார்ட் அட்டாக்கே வந்துட்டு தெரியுமா?
ஐயோ, ஹார்ட் அட்டாக் வந்த மூஞ்சியே பாரு. இல்லை, கல்யாணம் ஆயிட்டுன்னா என் கூட தானேன்னு ரொமான்டிக்காக கேட்பியா? அதை விட்டுட்டு என்ன சொல்கிற, உண்மையாக கல்யாணம் பண்ணிட்டியான்னு கேட்க. ஐயோ மண்டு மண்டு.
<laughs> சாரி ஐயா, கொஞ்சம் ரொமான்டிக்ல வீக்கு தான் போல.
தெரியுது, என்ன பண்ணுறது, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் விடு.
ஐயடா,
எப்போ தான் கல்யாணம் நடக்குமோ, ஆசையாக இருக்குது தெரியுமா?
நீ இப்போ கூட ஊன்னு சொல்லு, உடனே தாலி கட்டிடுறேன்.
ஏன் தாலி கயிறை பேண்ட் பாக்கெட்டுக்குள்ளேயே வச்சுட்டா சுற்றிட்டு இருக்க?
அப்படி சுத்துவோமான்னு தான் பாக்கேன். நீயும் ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டிக்க. கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னா இன்னும் நாளாகட்டுன்னு சொல்லிக்கிட்டே கிடக்க. அதனால யாரு கிடைக்கிறாவளோ அவிய கழுத்துல தாலியை கட்டிடலான்னு இருக்கேன் பாத்துக்க.
உனக்கு நான் கிடைச்சதே பெருசு, இதில் வேற எவ கழுத்துலையாவது தாலியை வேற கட்டுவியா? ஆ, அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
என்னட்டி பொசுக்குன்னு அதுக்கெல்லாம் நான் சரிப்பட்டு வரமாட்டேன்ட்ட, மனசே வலிக்குது.
<laughs> உண்மைகள் சில நேரம் கசக்க தான் செய்யும்பா.
அச்சச்சோ, கசக்க தான் செய்யுமோ? சரி, இனிக்க மாதிரி ஒண்ணு நான் செய்யட்டா?
அப்படியே தலையே திருக்கி போட்டுருவேன். ஆமாம், எப்போ பாரு முத்தம் கொடுக்கறது தான் வேலை உனக்கு.
ஆமா, என் பொண்டாட்டிக்கு தானே நான் முத்தம் கொடுக்கேன், வேற எவ்வளவுக்குமா கொடுத்தேன்?
ஐயே வெவ வெவ நல்லா பேசுவான், வாய்க்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்லை. ஆமாம், எதுக்கு இப்படி சட்டை பட்டனெல்லாம் கலத்திட்டு திரியா? கொழுப்பு அடி வேணுமோ?
ஏன் இப்படிலாம் கலத்திட்டு தெரிஞ்சாதான் ஃபேஷன் தெரியுமா?
ஒரு ஃபேஷனும் வேண்டாம், ஒழுங்கா அதை மூடு.
<laughs> சட்டப்பட்டம் தான் மட்டும்தானே மூடுன்னு சொல்லியா?
ஆமாம், அதை மட்டும்தான் சொல்லியேன். வேற எதையும் சொன்ன மாதிரி உனக்கு புரிஞ்சா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாதுப்பா.
திமிரு திமிரு, வர வர கொழுப்பு கூடி போயிட்டு.
ஐயா, கொழுப்பெல்லாம் ஒன்றும் கூடலை.
ஆமா, இப்போ கூடல, முந்தியே இருந்து கூடிதான் இருக்கு கொழுப்பு.
நீ இப்படி சட்டை போடுறது எனக்கு பிடிக்கல விஜய்.
ஐயையோ, சட்டை போடுறது பிடிக்கலன்னா பிறகு நான் சட்டை போடாமையே அலைய முடியும்?
கடவுளே, இப்படி சட்டை பட்டனை கலத்தி சட்டை போடுறது எனக்கு பிடிக்கல, ஒழுங்கா சட்டையை போடுன்னு சொன்னேன்.
ஓஹோ, நீ அப்படி சொன்னியோ? சரி சரி, அப்ப நீயே போட்டுடா.
சம்மதமாய் என்னை உந்தன் கூந்தலுக்குள் குடியேற்ற, சம்மதமாய் எனக்குள் வந்து கூச்சமூட்டிட.
கட்டிக்கொண்டு கைகள் கோர்த்து தூங்க சம்மதம், உன்னை மட்டும் சாகும் போது தேட சம்மதம்.
உள்ளங்கையில் உன்னை தாங்கி வாழ சம்மதம், உன்னை தோளில் சாய்த்து கொண்டு போக சம்மதம்.